Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து புதிய வகுப்பு நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். புதிய இணைய வழி பயிற்சி வகுப்புங்க. நியூ பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். PGTRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வகுப்பில் நம்ம குறிப்பிட்ட நூல்கள், மூல நூல்களோடு நம்ம இந்த பயிற்சி வகுப்பை தொடங்க இருக்கிறோங்க. பயிற்சி வகுப்பில் இணையக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம என்னென்ன நூல்கள் கொடுக்குறோம், மூலமும் உரையும் சேர்த்து இந்த மூல நூல்களை கொடுக்க இருக்கிறோம். அதோட லிஸ்ட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நூல்கள் எல்லாமே கட்டணத்துக்குள்ளே அடங்கிடுங்க. இதில் பாருங்கள், 8 தொகை நூல்களில் 8மே நம்ம கொடுக்குறோம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாமே மூலமும் உரையுமோடு சேர்த்து வந்துருங்க. அதே போல் 10 பாட்டு நூல்கள், 10 நூல்களுமே மூலமும் உரையுமோடு சேர்த்து கொடுக்குறோம். திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் 10 நூல்களுமே கொடுக்குறோம். 18 கீழ்கணக்கு நூல்கள் 18 நூல்களுமே மூலமும் உரையுமோடு சேர்த்து நம்ம கொடுக்குறோங்க. நாலடியார் நான்மணிக்கடிகை தொடங்கி நம்ம இந்நிலை வரைக்கும் எல்லா நூல்களும் கொடுக்குறோம், மூலமும் உரையுமோடு சேர்த்து. ஐம்பெருங்காப்பியங்களும் அதே போல் மூலமும் உரையும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த 5 நூல்களும் வந்துடுதுங்க. ஐஞ்சிருங்காப்பியங்களில் உதயணகுமார காவியம், யசோதர காவியம், நீலகேசி இந்த 3 நூல்களும் கொடுக்குறோம். இலக்கண நூல்கள் மட்டும் 7 கொடுக்குறோங்க. தொல்காப்பியம், யாப்பருங்கல காரிகை, தண்டியலங்காரம், புறப்பொருள் வெண்பாமாலை, அகப்பொருள் விளக்கம், நன்னூல் எழுத்து சொல். மொத்தம் பார்த்தீங்கன்னா 51 நூல்கள் வருதுங்க. 51 நூல்கள் நம்ம இந்த மூல நூல்கள் எல்லாமே, அதாவது உரையும் இருக்குது, மூலமும் இருக்குது, நூற்பாவும் இருக்குது, விளக்கமும் இருக்குது, பாடல்களும் இருக்கும், விளக்கமும் இருக்கும். இந்த 51 நூல்களும் நம்ம நீங்கள் செலுத்தக்கூடிய கட்டண தொகைக்குள்ளே அடங்கும். இணைய வழி பயிற்சி வகுப்பு இந்த மூல நூல்களை வைத்து தான் நம்ம பாடம் எடுக்கிறோம். இந்த மூல நூல்களில் இருந்து தான் நம்ம வினாவும் எடுக்கிறோங்க. ஸோ டெஸ்ட் எல்லாமே வந்துடும். ஒவ்வொரு தலைப்பு வாரியாக, இப்போ ஒரு அலகுல ஒரு 10-15 தலைப்பு இருக்குது அப்படின்னா அந்த தலைப்பு வாரியாக நம்ம தேர்வு வைத்துடுவோம். தரமான வினாக்கள் எல்லாமே நம்ம ரொம்ப டெப்த்தாக நீங்கள் நம்ம PGTRBக்கு சேர்ந்தீங்க அப்படின்னா நெட்டு செட்டு எளிமையாக நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா பாஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய பயிற்சி இருக்கும். முழுமையாக மிக ஆழமாக நம்ம எல்லாமே பொருள் பொதிந்து நடத்துவோங்க. அதே மாதிரி தேர்வு வந்துடும். அலகு வாரியாக எல்லா பாடங்களும் நடத்திடுவோம். இது பார்த்திங்கன்னா இணைய வழி பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறதுனால இது நம்ம இன்றைக்கி ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டாலும் அந்த வகுப்பு உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் அந்த ஆப்பில் தான் லைவாக கிளாஸ் நடத்துகிறோம். இந்த வகுப்பானது நடத்த நடத்தவே நம்ம ரெக்கார்ட் ஆகிடும். அது அன்று இரவே மொபைல் அப்ளிகேஷனில் நம்ம பதிவேற்றம் செய்துடுவோம். ஒருவேளை அன்றைக்கி நீங்கள் வகுப்பை மிஸ் பண்ணிட்டாலோ அல்லது மீண்டும் மீண்டும் அந்த வகுப்பை பார்க்கணும்னு நினைத்தாலும் நம்ம மொபைல் ஆப் மூலமாக போயிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் அந்த வகுப்பை பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட்டும் அப்ளிகேஷனில் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். எழுதி முடித்த உடனே சப்மிட் கொடுத்த உடனே நீங்கள் எழுதிய வினாக்களுக்கான சரியான விடை, என்ன தவறு எழுதியிருக்கீங்க, நீங்கள் அந்த வினா எந்த புத்தகத்தில் எத்தனாம் பக்கத்திலிருந்து அது கேட்கப்பட்டது, இந்த குறிப்புகள் எல்லாமே அந்த வினாத்தாளில் இருக்குங்க. மீண்டும் நீங்கள் எடுத்து அந்த வினாத்தாளை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா படித்துக்கொள்ள பயன்படுத்திக்கலாம். இதே தேர்வு நெருங்கும் பொழுது இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் எழுதி பார்ப்பதற்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த எத்தனை முறை எழுதுறதுக்கான அட்டம்ப்ட் நம்ம அதிகப்படுத்துவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் படித்துக்கொள்ளலாம், தேர்வு எழுதலாம். இந்த மூல நூல்களும் நீங்கள் எங்கே போய் தேடி அலைய வேணாம். நீங்கள் செலுத்தக்கூடிய கட்டணத் தொகையிலேயே இத்தனை நூல்களுமே பார்த்தீங்கன்னா சங்க மேற்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், இலக்கணம், இதெல்லாமே உங்களுக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய கட்டண தொகையில் வந்துடுது. இந்த வகுப்பில் நீங்கள் இணைந்து பயன்பெறலாங்க. வருகின்ற ஜூன் 1 புதிய பேட்ச் தொடங்க இருக்கிறோம். பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் இணையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களும், இல்லை இது தொடர்பாக நீங்கள் மேலும் ஏதாவது ஐயம் கேட்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதே என்ன இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்மளுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.